ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு மர்மமான கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த கதையில் என்னென்னா, ஒரு புகைப்பட கலைஞர் இருக்கார். அவர் பேர் ஆனந்த். ஒரு சாயங்கால நேரத்தில் தன்னோட மாமா மகேஷ்லேருந்து ஒரு அழைப்பும் அவருக்கு வருது. மகேஷ் யாருன்னா ரொம்ப வருஷமாக தனிமையில் தொலைதூர கிராமத்தில் இருக்கிறவர். அவரோட குரல்லையும் ஒரு வித பீதி இருந்துச்சு. ஆனந்த், உடனே இங்கே வா, நான் ஆபத்தில் இருக்கேன், இங்கே எதுவுமே சரியாக இல்லை, நிழல்கள் நிழல்கள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னோட மொபைல் இணைப்பையும் துண்டிச்சிட்டாரு. ஆனந்துக்கும் குழப்பமாகவே இருந்தது. நிழல்கள் இல்லை என்ற வார்த்தையும் அவனோட மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனந்தும் தன்னோட தோழி பிரியாவுக்கு கால் பண்ணான். பிரியா யாருன்னா தொல்லியல் ஆய்வாளர். அவளுக்கும் மகேஷோட அழைப்பு விசித்திரமாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் மறுநாள் காலையில் அவங்க மாமா மகேஷ் இருக்கிற மௌனபுரம்ன்ற கிராமத்துக்கும் புறப்பட்டாங்க. மௌனபுரம் ஒரு அமைதியான ஆனால் ரொம்ப அச்சத்தை தர்ற கிராமம். அந்த கிராம மக்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வித பயத்தில் உறைஞ்சிருப்பது போல தான் இருந்தாங்க. ஆனந்தும் பிரியாவும் கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சப்போ பகல் நேரத்தில் கூட நிழல்கள் விழாமல் இருந்ததை பார்த்து அவங்களுக்கும் அதிர்ச்சி அடைஞ்சிச்சு. மரங்களோட நிழல்கள் இல்லை, வீடுகளோட நிழல்கள் இல்லை, ஏன் மனுஷர்களோட நிழல்கள் கூட இல்லை. இது அறிவியலுக்கு அப்பாற்பட்டதாக தான் இருந்துச்சு. மகேஷ் வீட்டை அடைஞ்சப்போ வீடு பூட்டி தான் இருந்துச்சு. உள்ளே யாருமே இல்லை. அங்கே மகேஷ் விட்டு சென்ற ஒரு கடிதம் மட்டும் இருந்துச்சு. அதில் நான் உண்மையை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன், இந்த கிராமம் ஒரு மாய வலையில் சிக்கியுள்ளது, நிழல்கள் மறையும் போது ஆபத்து தொடங்குகிறது என்று அந்த கடிதத்திலையும் எழுதப்பட்டிருந்துச்சு. கடிதத்தோட ஒரு பழைய வரைபடமும் இருந்துச்சு. சில விசித்திரமான குறியீடுகளும் இருந்துச்சு. ஆனந்தும் பிரியாவும் கிராம மக்களை அணுகவும் முயன்றாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ஒரு வித மௌனத்தில் தான் இருந்தாங்க. அவங்களோட கண்களில் ஒரு வித பீதி தான் தெரிஞ்சிச்சு. எந்த கேள்விக்குமே பதில் இல்லை. அவங்களுக்கு பசிக்குதான்னு கேட்டால் வெறும் தலையை மட்டும்தான் அசைச்சாங்க. கிராமம் முழுசுமே ஒரு பெரும் மௌனத்தால் தான் ஆட்கொள்ளப்பட்டிருந்துச்சு. பிரியா வரைபடத்தையும் குறியீடுகளையும் ஆய்வு செய்யவும் தொடங்கினான். இந்த குறியீடுகள் ஒரு பழங்கால நாகரிகத்தை சேர்ந்தவைனும் அவை ஒரு குறிப்பிட்ட ஒளி உறிஞ்சும் கனிமத்தோடு தொடர்புடையவைனும் கண்டுபிடிச்சா. இந்த கனிமம் சூரிய ஒளியை உறிஞ்சி நிழல்களை மறைக்கும் தன்மை கொண்டதுன்னு, இந்த கிராமத்தோட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இந்த கனிமத்தோட படிவம் இருக்குன்னு பிரியாவும் சந்தேகப்பட்டான். ஆனந்த் தன்னோட கேமராவில் பல புகைப்படங்களையும் எடுத்தான். நிழல் இல்லாத காட்சிகளை பதிவு செய்கிறது அவனுக்கு ஒரு வித திகிலையும் ஆர்வத்தையும் தான் கொடுத்துச்சு. அப்போ ஒரு பழைய கோயிலில் சிதைந்த கோபுரத்தில் ஒரு வித்தியாசமான ஒளி பிரதிபலிப்பதையும் கண்டுபிடிச்சான். அங்கு தான் அந்த கனிமத்தோட படிவம் இருக்கக்கூடும்னு அவனுக்கும் ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டுச்சு.
ஆனந்தும் பிரியாவும் கோயிலோட சிதைந்த கோபுரத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு ரகசிய அறை இருப்பதையும் கண்டுபிடிச்சாங்க. அந்த அறையில் நிழல் உறிஞ்சும் கனிமம் ஒரு பெரிய பாறை வடிவத்தில் இருந்துச்சு. அதிலிருந்து ஒரு மர்மமான ஒளி வெளிப்பட்டுச்சு. அதுவே அந்த நிழல்களை மறைக்க காரணம்னு கண்டுபிடிச்சாங்க. இவங்க இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு பின்னாடி ஒரு உருவமும் தோணுச்சு. அது மகேஷ். ஆனந்தும் பிரியாவும் நிம்மதியும் அடைஞ்சாங்க. ஆனால் மகேஷ் பேச ஆரம்பித்த போது அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியும் காத்திருந்துச்சு. ஆமாம், இந்த கனிமம் தான் இந்த கிராமத்தை நிழல் இல்லாததாக்குது. இது ஒரு ஆபத்தான சக்தி. ஆபத்தான சக்தியா? அப்படின்னா நீங்கள் ஏன் இதை பற்றி எங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்னு பிரியாவும் கேட்டா. ஆனால் மகேஷ் ஒரு வித பயம் கலந்த புன்னகையோட, நான் தான் இந்த கனிமத்தையே கண்டுபிடிச்சேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு தொல்லியல் ஆய்வாளர். இந்த கிராமத்தில் அடியில் பழங்கால நாகரிகத்தோட அழிந்த நகரம் புதைஞ்சிருக்குன்னு கண்டும் பிடிச்சேன். அந்த காலத்தில் இந்த கனிமத்தை பயன்படுத்தி மனிதர்கள் நிழல் உலகத்தோட தொடர்பு கொண்டாங்க. இந்த நிழல் இல்லா தன்மை ஒரு வித போர்ட்டல், அதாவது ஒரு வழி. மகேஷும் தொடர்ந்து பேசிகிட்டே இருந்தார். நான் முதல்ல அந்த கனிமத்தை ஆராய்ச்சி நோக்கங்களுக்காகவே பயன்படுத்தினேன். ஆனால் ஒரு முறை நான் அதனுடன் அதிக நேரம் செலவழித்தப்போ நிழல் உலகத்திலிருந்து ஒரு சக்தி என்னை ஆட்கொண்டுட்டு. இந்த கிராம மக்கள் பல வருடங்களுக்கு முன்னாடியே அந்த சக்தியாலையும் ஆட்கொள்ளப்பட்டுட்டாங்க. அவங்க நிழலே இல்லாதவங்க. அவங்களோட மௌனம் அந்த சக்தியோட கட்டுப்பாட்டினால தான் வந்துச்சு. நான் இங்கே வந்த நோக்கம் இந்த கனிமத்தை அழித்து நிழல் உலகத்தோட கதவையும் மூடுறதுக்காக தான். ஆனால் தாமதமாக்கிட்டேன். திடீர்னு மகேஷோட உடல்லேருந்து ஒரு மாற்றமும் ஏற்பட்டுச்சு. அவரோட நிழல் இல்லாத உடல்லேருந்து ஒரு கருப்பு நிற நிழல் உருவமும் வெளியேறிட்டு. அது நிழல் இல்லாத கிராம மக்களோட நிழல்கள் அனைத்தையும் தன்னோட இழுத்தும் கொண்டுச்சு. அந்த நிழல் உருவம் மகேஷையும் முழுமையாக ஆட்கொண்டுட்டு. மகேஷோட கண்களில் அதே சிவப்பு நிறமும் மின்னுச்சு. அதுதான் மகேஷோட ஆபத்து. அவன் தனக்குள் ஆட்கொண்டிருந்த நிழலுலக சக்தி. அவன் தன்னோட உறவினர்களை கிராமத்துக்கு வரவழைச்சது அந்த கனிமத்தை அழிக்கிறதுக்கல்ல. ஆனால் அந்த நிழலுலக சக்தியை வச்சு இந்த முழு உலகத்தையும் ஆட்கொள்கிறதுக்காக, புதிய பலியாட்களை பெறுவதற்காக தான். ஆனந்தும் பிரியாவும் திகச்சே போயிட்டாங்க. அவங்க தப்பிக்கையும் முயற்சி பண்ணாங்க. ஆனால் மகேஷ் என்ற அந்த நிழல் உருவம் அவங்கள பின்தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. நிழல் இல்லாத அந்த கிராமம் இப்போ நிழல்களை தேடுற கொடூரமான உயிர்களாலையும் நிரம்பிச்சு. ஆனந்த் தனது கேமராவையும் உயர்த்தி பிடிச்சான். ஒரு கடைசியான புகைப்படத்தையும் எடுத்தான். அது மகேஷ் என்ற அந்த நிழல் உருவத்தோட பயங்கரமான படமாகவும் இருந்துச்சு. அவங்க இனி நிழல் இல்லாத உலகத்துலையும் சிக்கிக்கிட்டாங்க.